மதுரையில் முருகன் பக்தர்கள் மாநாடு வெற்றி மாநாடாக மாறியது. இன்றளவில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமானது தமிழ்நாட்டில் உள்ள மூலை முடுக்குகளில் அனைத்து பகுதிகளிலும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறினார். மதுரை மாநகரில் இந்து முன்னணி சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் பல்வேறு இடங்களில் 2 அடி முதல் 10 அடி வரை 200க்கும் மேற்பட்ட சிலைகளை பல்வேறு பகுதிகளில் பொது இடங்களில் வைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டது. இந்நிலையில் இந்து முன்னணி அமைப்பு சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெற்ற நிலையில் பொது இடங்களில் வைக்கப்பட்ட 200க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கீழமாசி வீதி விளக்குத்தூண் மொட்டை விநாயகர் கோவில் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு சிலைகளுக்கு பூஜை நடத்தப்பட்ட பின்னர் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. இந்த ஊர்வலத்தினை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரர் சுப்பிரமணியன், பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியதாவது: விநாயகர் சிலைகளை எடுத்து மகாராஷ்டிராவுக்கு தொடங்கி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கந்த சஷ்டி கவசத்தை கருப்பர் கூட்டம் என்று ஒரு கூட்டம் இழிவுபடுத்தினார்கள். நாம் ஒரு அறைகூவல் விடுத்தோம். அனைவரும் வீடுகளிலும் வேல் பூஜை செய்ய வேண்டும் என்று அனைத்து மக்களும் கொரோனாவை தாண்டி வேல் யாத்திரைக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை, ஆதரவை கொடுத்தார்கள். அதைத் தொடர்ந்து தமிழகம் திரும்பி பார்க்கிற அளவில் முருக பக்தர்கள் மாநாட்டை நாம் மதுரையில் நடத்தி திமுகவுக்கும் இந்து எதிர்ப்பாளர்களுக்கு ஒரு சவாலை எடுத்து காட்டினோம். திருப்பரங்குன்றத்தினுடைய விஷயத்திற்காக இந்து முன்னணி தொடர்ந்து நீதிமன்றங்கள் மூலமாக அந்த கோயிலினுடைய உரிமையை மீட்பதற்காக பல்வேறு போராட்டங்களை நீதிமன்றத்திலும் வெளியிலும் நடத்துகிறது. முருக பக்தர்கள் மாநாடு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கின்ற முருக பக்தர்கள் திரும்பி பார்க்கின்ற மாநாடாக அந்த மாநாடு அமைந்தது. அந்த மாநாடு வெற்றி மாநாடாக அமைந்தது. 6 படைகளுடைய மாதிரிகளை நாம் அங்கு வைத்திருந்தோம். அதனை ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக தமிழகம் முழுவதும் இருந்து வந்து 6 படை வீடுகளையும் ஒரே இடத்தில் தரிசித்து சென்றார்கள். முருக பக்தர்களுடைய மாநாடு நமக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருந்து கொண்டிருந்தது. இந்த விநாயகர் ஊர்வலமானது இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் ஒவ்வொரு கிராமமும் பட்டி தொட்டி அனைத்து பகுதிகளிலும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய இந்து முன்னணியினர் பணிதான். இந்த இந்து முன்னணியின் பணியின் மூலமாக நாம் தொடர்ந்து திமுகவிற்கும் நம்முடைய இந்து கடவுள்கள் எதிர்ப்பவர்களுக்கும் ஒரு சரியான பாடத்தை கொடுக்கிறது. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் மூலமாக நாம் நம்முடைய எழுச்சியின் மூலமாக அவர்களுக்கு காட்டுவோம் என்றார். இதனைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் ஊர்வலத்தின் மாசி வீதியில் நடந்து பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட 2 அடி முதல் 12 அடி வரையிலான விதவிதமான வடிவங்களில் உருவாக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் கீழமாசியில் தொடங்கி விளக்குத்தூண், தெற்கு மாசி வீதி உலா, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதி, சிம்மக்கல், தரைப்பாலம் வழியாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. ஊர்வலத்தின் முன்பாக 100க்கும் மேற்பட்ட பெண்கள் விநாயகர் சிலைகளை கையில் வைத்தபடி முளைப்பாரி எடுத்து சென்றனர். ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட 200க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைகை ஆற்றில் கரைக்கப்பட்டது.
ஊர்வலத்தின் முன்பாக பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்க சிவபெருமான், முருகன், மீனாட்சி அம்மன், அனுமர், ஐயப்பன் உள்ளிட்ட சுவாமிகளின் வேடமணிந்து நடனமாடியபடி ஊர்வலத்தின் வருகை தந்தனர். மேலும் பிரம்மாண்டமான சிவபெருமானும் அனுமரும் அசைந்தபடி ஊர்வலத்தின் முன்னே சென்றனர். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை முன்னிட்டு கீழமாசி வீதி, தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதி சந்திப்பு தொடங்கி சிம்மக்கல் வரை 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை, மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தி காட்டி இருப்பது நம்முடைய காடேஸ்வர சுப்பிரமணியஜி அவர்கள் தலைமையில். இந்து முன்னணி தென்காசி மாவட்டத்தில் 1982 கட்டாய மத மாற்றம் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் இந்து முன்னணி மிக ஒவ்வொரு இடத்துக்கும் போய் ஒவ்வொருவருக்கும் பேசி இந்த கட்டாய மத மாற்றத்தை தடுத்து நிறுத்தியது இந்து முன்னணியுடைய மிகப்பெரிய ஒரு பங்கு சகோதரர்களே. அதே போல வேலூர்ல கிட்டத்தட்ட 400 வருஷமா பூட்டி இருந்த எந்தவித பூஜையும் இல்லாமல் பூட்டி கிடந்த சிவன் கோயிலான ஜலகண்டேஸ்வரர் கோயிலை மீட்டு அந்த கோயிலில் இன்றைக்கு மக்கள் சென்று வழிபடுகிறாருன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய இந்து முன்னணியினுடைய வேலைப்பாடு, இந்து முன்னணியினுடைய தலைவர்களுடைய செயல்களால் இன்றைக்கு நம்மளுடைய அந்த கோயிலானது பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்து முன்னணி பல்வேறு தியாகங்களை செய்திருக்கிறார்கள். இந்து முன்னணியுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், அது கோவையில சசிகுமார் ஆகட்டும், வீர கணேஷ் ஆகட்டும், சேலம் ஆடிட்டர் ரமேஷ், சென்னையில வெள்ளையப்பன், பாடி சுரேஷ், வேலூர் அரவிந்தன் ரெட்டி என்று பல பேர் நம்முடைய இந்து ஒற்றுமைக்காக, நம்முடைய இந்து எழுச்சிக்காக தன்னுடைய இன்னுயிரை ஈர்த்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு நம்ம இடத்துல இல்லை. ஆனால் அவர்கள் விட்டு சென்ற பணியை இன்றைக்கு நாம் நம்முடைய இந்து முன்னணி, இந்த இயக்கங்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, நம்ம முன்னால் பேசினார் ப்ரொஃபசர் சீனிவாசன் அவர்கள், சுதந்திர போராட்டத்துல விநாயகர் எந்த அளவுக்கு பங்காற்றினார். பால கங்காதர திலகர் அவர்கள் விநாயகரை எடுத்து, விநாயகர் சிலைகளை எடுத்து மகாராஷ்டிரா தொடங்கி இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவுல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், கந்த சஷ்டி கவசத்தை கருப்பர் கூட்டம் என்ற ஒரு கூட்டம் இழிவுபடுத்தினார்கள். நாம் ஒரு அறைகூவல் விடுத்தோம், அனைவரும் வீடுகளில் வேல் பூஜை செய்ய வேண்டும் என்று. அனைத்து மக்களும் கொரோனாவை தாண்டி அவர்களுடைய வீடுகளிலேயே வேல் பூஜை செய்து வேல் யாத்திரைக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்தார்கள், ஆதரவை கொடுத்தார்கள். அதைத் தொடர்ந்து தமிழகம் திரும்பி பார்க்கிற அளவுல முருகர் பக்தர்கள் மாநாட்டை நாம் மதுரையில நடத்தி திமுகவுக்கும் திகாவுக்கும் இந்து எதிர்ப்பாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை எடுத்து காட்டியிருக்கின்றோம். சகோதரர் சவாலை நிறைவேற்றி காட்டியிருக்கிறது நம்மளுடைய இந்து. அதனாலதான் நம்ம இன்றைக்கு எந்த ஒரு கூட்டங்களிலும் கூட நம்மளுடைய மக்கள் நம்மளுடைய ஒற்றுமையை நாம் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்றும் கூட திருப்பரங்குன்றத்தினுடைய விஷயத்திற்காக இந்து முன்னணி தொடர்ந்து நீதிமன்றங்கள் மூலியமாக அவர்களுடைய அந்த கோயிலினுடைய உரிமையை மீட்பதற்காக பல்வேறு போராட்டங்களை நீதிமன்றத்திற்கும் வெளியிலும் மக்கள் மன்றத்திலும் கூட நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, சகோதர சகோதரிகளே, நாம் இந்த முருக பக்தர்கள் மாநாடு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கின்ற முருக பக்தர்கள் திரும்பி பார்க்கின்ற மாநாடாக அந்த மாநாடு அமைந்தது. அந்த மாநாட்டினுடைய வெற்றி அமைந்தது. சகோதரர்களே, 6 படைகளினுடைய மாதிரிகளை நாம் அங்கு வைத்திருந்தோம். அதனுடைய ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக வந்து, குடும்பம் குடும்பமாக வந்து தமிழகம் முழுவதும் அங்கு வந்து அவர்கள் அறுபடை வீடுகளையும் ஒரே இடத்தில் தரிசித்து சென்றார்கள் என்றால் அந்த மாநாடு முருக பக்தர்களுடைய மாநாடு நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அந்த மாநாடு இருந்து கொண்டிருக்கிற சகோதரர்களே, இந்த விநாயகர் ஊர்வலமானது இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் கூட ஒவ்வொரு கிராமம் பட்டி தொட்டி அனைத்து பகுதிகளிலும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய இந்து முன்னணியினுடைய அவர்களுடைய பணி, இந்து முன்னணியினுடைய தொடர்ச்சியான பணியின் மூலியமாக நாம் தொடர்ந்து திமுகவுக்கும் நம்முடைய இந்து கடவுள்களை எதிர்ப்பவர்களுக்கும் ஒரு சரியான பாடத்தை கொடுக்கின்ற நம்முடைய விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் மூலியமாக நாம் நம்முடைய எழுச்சியை மூலியமாக அவர்களுக்கு காட்டுவோம் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.